ஒரு இளைஞன் தந்தையின் வேண்டுகோளின் பேரில் தந்தையின் நண்பரை சந்திக்க பயணம் தொடங்கினான். தந்தை ஒரு நிபந்தனை வைத்தார். போகும் வழியில் அவன் காணும் அனைத்தையும் மனதில் பதிந்து திரும்பி வந்து சொல்ல வேண்டும் என்று. வழியில் கல்லூரி மாணவிகளின் அழகிய முகங்கள், ஐடி அலுவலகத்தில் சந்தித்த பெண்களின் புன்னகைகள், இவை அனைத்தும் அவன் மனதில் ஒளிர்ந்தன. ஆனால் தந்தையின் நண்பரை சந்தித்த போது அவர் அளித்த அன்பான வரவேற்பு, இனிய உரையாடல், புத்தகங்கள், பாதுகாப்பாக வீட்டிற்கு அனுப்பிய அக்கறை, இவை அனைத்தும் அந்த இளைஞனின் மனதை ஆழமாகத் தொட்டன. வீட்டிற்கு திரும்பிய போது வழியில் கண்ட முகங்கள் எல்லாம் மறைந்துவிட்டன. மீதமிருந்தது அந்த மனிதரின் அழகிய குணங்கள் மட்டுமே. நினைவில் நிற்கும் அழகிய குணங்கள் வாழ்நாள் முழுவதும் மனதில் நிற்கும். நீங்கள் அழகிய குணங்கள் உடையவரா? அப்படியெனில் இந்த கதையை
உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து நன்மையை பரப்புங்கள்.
Like, ஷேர், Subscribe செய்யுங்கள்.